Hello friends, this is Session by ATSha. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச வயநாட்டு நிலச்சரிவில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் வீடு வாசல் சொத்து சொகம் எல்லாமே இழந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த நிலமையில வயநாட்டையே சேராமல் இன்னொருத்தவங்க வேறு மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. அதாவது அவங்க பர்த்டேயை கொண்டாட கப்புள்ஸாக வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன நிலை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். டாக்டர் விஷ்ணு பிரசாத் அப்படிங்கிறவர் ஒடிஷா மாநிலத்தில் புவனேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல எய்ம்ஸ் மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவரோட மனைவி பிரியதர்ஷினி பால், அவங்க அதே ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆயிருந்திருக்குது. இவங்க ரெண்டு பேரில் டாக்டர் விஷ்ணு பிரசாதோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ண, மனைவியோட செலிப்ரேட் பண்ண ரொம்ப சூப்பரான இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு இவங்க கடைசியாக செலக்ட் பண்ண இடம் தான் இந்த வயநாடு. ஏன்னா வயநாட்டில் அவங்க டாக்டர் ஃப்ரெண்டும் ஒருத்தவங்க இருக்காங்க. அதனால சரி நம்ம வயநாட்டுக்கே போகலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. அன்னைக்கு டாக்டர் விஷ்ணு பிரசாதோட பர்த்டே அன்னைக்கு இரவு சூப்பராக வந்து செலப்ரேட்டும் பண்ணிட்டாங்க. செலப்ரேட் பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரெண்டும் அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபும் அதுக்கப்புறமா டாக்டர் விஷ்ணு பிரசாதும் பிரியதர்ஷினி பாலும் ரெண்டு பேருமே அவங்களோட அவங்கவுங்க அறைக்கு போய் தூங்கவும் போயிட்டாங்க. காலையில் இரண்டு மணிக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு சத்தம் கேட்டு பிரியதர்ஷினி எந்திரிச்சு பார்த்துருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அவங்க அவங்கள நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த நிலச்சரிவுலேயே அவங்க இழுத்துட்டு போகிற மாதிரியே இருந்திருக்குது. அவங்க முழிச்சு பார்த்தப்பவே அவங்க ஹஸ்பண்டை காணோம். அவங்க மட்டும் ஏதோ ஒரு ஸ்கூலோட பில்டிங்கோட ஒரு வாலில் மோதிட்டு இருக்க மாதிரி அவங்க வந்து இருந்திருக்காங்க. அவங்க கூட அந்த ஃப்ரெண்டோட ஒய்ஃபுமே இருந்திருக்காங்க. ஆனால் ஃப்ரெண்டையும் காணோம், ஹஸ்பண்டையும் காணோம். அதுக்கப்புறமா காலையில் வந்து பார்த்த மீட்பு குழுவினர்கிட்ட என்னோட ஹஸ்பண்ட் எங்கே, என்னோட ஹஸ்பண்ட் எங்கன்னு கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் ஹஸ்பண்டே தான் ஹஸ்பண்டையும் காணும், ஃப்ரெண்டையும் காணும் அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டுமே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா அடியும் பட்டிருந்துருக்குது. அன்னைக்கு அன்னைக்கு முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் பார்க்குறப்ப டாக்டர் விஷ்ணு பிரசாதோட இறந்த உடல் மட்டும் கிடச்சிருக்குது. இதை கேட்ட உடனே பிரியதர்ஷினி பாலுக்கு மட்டும் இல்லை, கேரளாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே ஒரு ஷாக்காக தான் இருந்திருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு போன ஒரு கப்புள்ஸில் இப்போ ஒருத்தவங்க உயிரோடு இல்லை. அது மட்டும் இல்லை, ஃப்ரெண்டோட உட உடலும் இன்னும் கண்டுபிடிக்க கூட படலை. இதுக்கப்புறமா திருப்பியும் பிரியதர்ஷினி பால் அவங்களோட சொந்த மாநிலமான ஒடிஷாக்கே திரும்பிட்டாங்க. சந்தோஷமாக பர்த்டே கொண்டாடலாம் அப்படின்னு வந்த கப்புள்ஸில் இப்போ ஒருத்தவங்க உயிரோடையே இல்லை. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே இந்த கதையை யார் கேட்டாலும் மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வாழ்க்கையை அந்த நிமிஷமே வாழ்ந்துருங்க. அடுத்த நிமிஷம் வாழ்க்கை நமக்கு என்ன சர்ப்ரைஸ் வச்சுருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இருக்க வரைக்கும் நம்மளும் சந்தோஷமாக இருந்துட்டு கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வச்சுக்கோங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.